கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவல் ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். நாளைக்கு மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். கார்த்தி வந்து சிதம்பரத்துக்கிட்ட வந்து சவால் விட்டு செமையாக பேசிகிட்டு இருக்காப்புல. அந்த சமயத்தில் என்ன சின்ன பையனும் உன்னை விட்டுட்டேன், அதனால தான் இப்படி தப்பாகி போச்சு அப்படின்னோடனே, என்ன சார் பண்ணுறது, நீங்களே உங்கள் வயசுக்கு இறங்கி செஞ்சீங்கன்னா நான் வந்து என் வயசுக்கு நான் செய்ய மாட்டேன்னா உங்கள் பொருளை வச்சே தானே உங்களை வந்து முடிச்சு விடணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி இத்தனை நாள் போனது போகட்டும், பல்லவி வந்து என் ஸ்டூடியோவுக்கு முகத்தை காட்டுறா, உன் ஸ்டூடியோவுக்கு வந்து முகத்தை மறைச்சிட்டு பாடுறால, உன்னால் சவாலே விட்றேன், முடிஞ்சால் பல்லவி யாருன்னு கண்டுபிடிச்சிட்டு பார்த்துருவோம் அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து இங்கே பாருங்கள் சார், எனக்கு இந்த சவால்னு ஒரு பேச்சு வந்துட்டாலே போகிறோம், நான் ஒரு தோல்விங்கிறத சந்திக்கவே இல்லை, இந்த கார்த்தியை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதான் நல்லா தெரியும்பா, அதனால தான் சொல்கிறேன், உன்னால் பல்லவியை கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சிதம்பரம் வந்து மேலும் கொளுத்தி போட்டு விட்றாப்புல. அதை பார்த்தோன்னா கார்த்தி இன்னும் ஒரே வாரத்தில் வந்து பல்லவி யாருங்கிறத கண்டுபிடிச்சி நான் மீடியா முன்னாடி நிப்பாட்டுறேன், என் பேர் கார்த்தி இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ தான்ப்பா எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, தயவு செஞ்சு சொல்கிறேன், நீ பல்லவியை பார்க்கணுங்கிறதுல உன்னை விட நான் ஆர்வமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. ஏன் தீபா, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, இவர் வந்து இவ்வளோ தூரம் சொல்லிட்டு போகிறாருன்னா அப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப தெரிஞ்சவங்களாக தான் இருக்கும் அப்படின்னு கார்த்தி அப்பயே கேட்ச் பண்ணிடுறாப்புல. நிச்சயமாக பல்லவி கூடிய விரைவில் நான் கண்டுபிடிக்க போகிறேன், நமக்கு கைக்குள்ளே தான் இருக்காங்க, நிச்சயமாக நான் அவங்கள கண்டுபிடிச்சி அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்காம விடமாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஏதோ ஒரு காரணத்துக்காக மட்டும் என் முன்னாடி முகத்தை காட்ட மாட்டேன்னு நினைக்கிறாங்க, அது என்னன்னு தான் தெரியல, கூடிய சீக்கிரம் நான் கண்டுபிடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவிட்டே சொல்லிட்டு அங்கேருந்து காரில் வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. கார்த்தி வந்து வீட்டில் வந்தோடனே, என்னப்பா கான்ட்ராக்ட் மிஸ் ஆகி போச்சா அப்படின்னோடனே, சாச்சா நான் போனால் எப்படிம்மா மிஸ் ஆகும், அதெல்லாம் கரெக்டாக நமக்கே கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, எப்படிப்பா அப்படின்னோடனே, பல்லவி துரோகம் பண்ணிட்டாலே அதை அப்படின்னு, நான் கூட அப்படி தான்மா தப்பாக நினச்சிட்டேன், ஆனால் பல்லவி வந்து ரொம்ப தங்கமானவங்க, அவங்க வந்து துரோகம் பண்ணலமா, என் உயிரை காப்பாற்றுறதுக்காக மட்டும்தான் இப்படி தியாகம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, அபிராமி அம்மா வந்து பல்லவியை பார்த்து புகழ்ந்து தள்ளுறாங்க. எப்பா அந்த பொண்ணு ரொம்ப ரொம்ப தங்கமான பொண்ணுப்பா, உன் மனசாட்சிக்கு வந்து ரொம்ப கட்டுப்பட்டு உனக்காக வந்து இப்படி ஒரு தியாகத்தை செஞ்சு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, அந்த நல்ல பொண்ணு வந்து எப்போவுமே நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு அபிராமி அம்மா புகழ்ந்து தள்ளுறாங்க. அப்போன்னு பார்த்து மீனாட்சி வந்து தீபா தோளில் வச்சுட்டு கையை வச்சுட்டு, பாத்தியா தீபா உன்னை அத்தை பாராட்டலாம் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னோடனே, அக்கா அது என்ன பாராட்டல, பல்லவிங்கிறவங்கள தான் பாராட்டுறாங்க, இதே இது தீபா தான் பல்லவின்னு அவங்ககிட்ட சொல்லி பாருங்கள், நிச்சயமாக வந்து அவங்க வந்து பாடின குரலும் சரியில்லை பாட்டும் சரியில்லை அப்படின்னு என்னை வெறுத்து ஒதுக்கிடுவாங்க, அது தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்ட்டு மீனாட்சி அவங்களும் பேசிகிட்டு இருக்காங்க. சமயத்தில் இது எல்லாத்தையும் ஐஸ்வர்யா வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏய் ரொம்ப பேசாதீங்கடி, எனக்கு பார்க்க பார்க்க வெறுப்பாகுது, போகிற போக்கில் நான் இருக்கிற கடுப்பில் வந்து நான் இவ தான் பல்லவின்னு நான் தீபா நடிச்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட போகிறேன், என் முன்னாடி நிற்காதீங்கன்னு மைண்ட் வாய்ஸில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா கார்த்தி அடுத்தது என்ன பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்னா, அம்மா சிதம்பரம் வந்து ஒரு சவால் விட்டுருக்காருமா, அடுத்த சவாலை அதுலேயும் நீ தான் ஜெயிப்ப. அம்மா முதல்ல வந்து பல்லவி வந்து அவங்க ஸ்டூடியோக்கு போனப்போ மட்டும் முகத்தை காட்டல, நான் பல்லவி யாருங்கிறத கண்டுபிடிக்க போகிறேன் அடுத்தது அப்படின்னோடனே, சூப்பர் கார்த்தி இப்படி தான் இருக்கணும், அந்த பொண்ணை வந்து நம்ம நகை கொடுத்தோம் இல்லையா, அதை வாங்கினதே முகத்தை காட்டாமல் வாங்கிட்டாங்க, அவங்கள பார்த்து நம்ம சாப்பாடு நம்ம கையால் போட்டு அவங்க பெருமைப்படுத்தணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னால் கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு அருண் கேட்குறப்ப, ஏன் முடியாது, என்னால் முடியாது எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே மீனாட்சி வந்து அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ போகிறது உறுதி அப்படின்னு சொல்லி அதோட எபிசோடை முடிக்க.